வணக்கம். இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம ஜின் வசியத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா ஜின் வசியம் வந்து போன வீடியோ நான் போட்டிருந்தேன், மகேந்திர ஜின் vasiyam, சரிங்களா? அது நிறைய பேருக்கு vasiyam பண்ணி கொடுத்தாச்சு மாந்திரிகத்தில். இந்த vasiyam வந்து இது வேற வழி. ஜின்னில் வந்து நிறையா முறை இருக்குது, ஜின் நிறையா ஜின்கள் இருக்குது, சரிங்களா? இது இறந்த ஆத்மாக்களை வர வைத்து, அதை தான் ஜின்னுன்னு சொல்லுவோம். இறந்த ஆத்மாக்களை நமக்கு வந்து உதவி செய்ய வைக்க முடியும், சரிங்களா? அலையிற ஆன்மாக்களை நமக்கு ஜின் மூலயமா vasiyam பண்ணி முட்டையின் வடிவாக vasiyam பண்ணி நம்ம இங்கே வந்து பூஜையை முடிச்சிருவோம். உங்கள் ஃபோட்டோ வச்சு யாருக்கு vasiyam பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட ஃபோட்டோ மட்டும் இருந்தால் போதும். vasiyam பண்ணிட்டோம்னாக்கா இதில் வந்து நன்மை என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, லைஃப்பில் வந்து நீங்கள் வந்து உங்களுக்குன்னு ஒரு குறை இருக்கும் தெரியுங்களா? உங்களுக்கு ஒரு குறையும் இருக்காது லைஃப்பில். அடுத்தடுத்து வந்து உங்களுக்கு தேவை என்னவோ அது எல்லாமே பூர்த்தி ஆகிறது உங்கள் கண்ணால் பார்க்கலாம் நீங்கள், சரிங்களா? பெண்ணாக இருந்தாலும் சரி, பிடிச்ச பெண்ணை வசியமாவாங்க. லைஃப்பில் பண பிரச்சனை இருக்காது. எல்லாமே வந்து அடிச்சுட்டு வந்து உங்களுக்கு சேர்க்கும். நான் வளவலா குலகுலான்னு இழுக்க விரும்பல. 200% சிறப்பான வாழ்க்கை வாழலாம், சரிங்களா? கால் பண்ணுங்க vasiyam பண்ணுறதுக்கு. கால் எடுக்கலைனாக்கா வாட்ஸ்அப் வந்து வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. நன்றி.